விட்டாச்சு, போங்க போங்க.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. முதலாவதாக அல்லறை, இரண்டாவதாக அல்லறை. போடு போடு போடா.
ஓகே, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
எங்க ஊரு? ஏங்க எங்க உங்க உங்க கைப்புல?
ஓ, அப்லோடு போட விட்டுட்டேன்.
சரி அதை பிரிங்க,
முதலாவதாக அல்லறை ஏஎஸ்எம்எஸ் மாது, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியாறு வகையரா.
அது
சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
ஏ உண்ட காடை கழிச்சு கொடுத்துறேன், எங்க வச்சிருக்க?
சிறிய மாடு வந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். பாத்துக்குவோம் பாத்துக்குவோம், எல்லாம் சரியா தான் இருக்கு. நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ, அப்படியே போங்க.
முதலாவதாக அல்லறை மாடு,
இருங்க இருங்க, நான் போய்க்கிறேன் நான் போய்க்கிறேன்.
முதலாவதாக அல்லறை மாடு, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
போய்க்கும் ப்ரோ, போய்க்குங்க, போய் போய்க்கும் போய்க்குங்க. வேறு மாடு ஓட்டுறாங்க. ஓகே, அப்படியே போங்க, போய் போங்க.
மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா கருவிடைச்சேரி எம் ஆர் கே ரியாசினியா, நரியங்காடா, அல்லறையா, பிளாக்கு மணியா? பாப்பா.
என்ன டூ ஹண்ட்ரட் தூக்கிட்டு வந்தீங்களா? தேவத்தடா எங்கள்கிட்ட என்ன என்ன
சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் ஏஎம்எஸ் மாடு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளி துணை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் அல்லறை ஏஎஸ்எம்எஸ் மாடு.
போய்க்கும் போய்க்கும்.
ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்குமணி.
ஆ, கேப்பு கிடைச்சா மட்டும் மொதல் மாடை விடுங்க.
மூன்றாவதாக நரியங்காடு கல்லூரணி காடு.
ஏதாவது கேப்பு கிடைச்சா மொதல் மாடை விட்டுருங்க. இப்போ விடாதீங்க, எனக்கு நல்ல இடம் கிடைச்சா. ஆ, விடுங்க விடுங்க.
மெயின் ரோடுக்கு வரட்டும், ஒரு மாடு மட்டும் தனியாக யார் வகையரா முதலாவதாக அல்லறை மாடு சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் தற்பொழுது இரண்டாவதாக. மெயின் ரோடு வந்தாத்தான் ரிசல்ட் தெரியும். வண்டி ரொம்ப கம்மியா வரும்.
இரண்டாவது சுற்று சிறிய மாட்டு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லறை காளி துணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீர ராகவபுரம் பாக்கியராஜ். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக அல்லறை என் எஸ் எம் எஸ் மாது சூரியமங்கலம் அடைக்கலங்காட்டு ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி கிராந்தி மணி. பெரிய மாடு இரண்டாவது சுற்று பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லறை காளி துணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா அவர்களுடைய மாடு.
வேகத்துடா தம்பி.
முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம் அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் முதலாவதாக.
போய்க்க போகிற போய் ஓட்டுறாங்க, மாடு ஓட்டுறாங்க, போங்க. போய்க்க போய்ங்க போய்ங்க.
தற்போது இரண்டாவதாக மாவிலங்காவைய முருகேசனா கல்லூரணி காடு சரவணனா. கடுமையான போட்டி நிலவுகிறது.
ஆ ஓகே, அப்படியே போங்க, அப்படியே போங்க ப்ரோ. இப்போ போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. அது மாடு ஓட்டினா மட்டும் பார்த்துக்குங்க.
மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி கரிசூத்தன் பாக்கியரா. இதே பன்னெண்டாம் தேதி மாங்குடல பந்தயம், பத்தாம் தேதி குளங்குட பந்தயம், அறுபத்தி எட்டாம் தேதி அருள்மிகு வீரபாண்டி நினைவாக நாட்டுவண்டி குதிரை வண்டி வந்து பந்தயம்.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
திருப்புற இடத்துக்கு போங்க.
ஸ்லோ.
பெரிய மாட்டு பந்தய
பின்னாடி காமிச்சிட்டு வரலாம் பார்த்தேன், ரொம்ப எல்லா மாடுக்கு இதாக தான் வருது. போய்ங்க போய்ங்க. ஓகே ஓகே, அப்படியே போங்க ப்ரோ. இந்த மாடை விடுங்க ப்ரோ, நாலு மாடையும் அந்த பக்கம் வைங்க, உங்களுக்கு ரைட்டில் விடுங்க விடுங்க அந்த மாடை.
ஓகே, போய் இப்படியே போய்க்குங்க. போய்க்க ப்ரோ. கேப் எடுத்தால் ஏறிங்க.
ஓகேவா?
ஆ போயிருங்க. கேப் எடுத்தால் ஏறிங்க. ஓகே, அப்படியே போங்க. அப்படியே ஒரு ஒரு மாடாக காமிச்சிருப்பாங்க. ஸ்லோ ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோ. ஓகே, அப்படியே போங்க.
ருத்ரக்கோட்டை அமரன் பிரதர்ஸ் போட்டு.
அப்படியே போங்க ப்ரோ. மொதல் மாடு போட்டேன். ஆ போயிருங்க. வண்டி ப்ரோ ப்ரோ அப்படியே போய்க்குங்க. போயிருங்க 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 போயிருங்க. ப்ரோ விறு விறுன்னு இழுக்காதீங்க ப்ரோ. போயிருங்க போயிருங்க போயிருங்க.
போயிருங்க போயிருங்க. அங்கே போயிட்டு வர சார். அந்த பக்கம் போங்க. அப்படியே போய் ஏறுங்க.
ஐந்தாவதாக திருவாப்பாடி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம்
கேப்பு கிடைச்சா ஏறிடுங்க.
பிரார்த்தனை கைலாசம் பெத்த கைலாசம் தற்பொழுது முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த பக்கம் போங்க. ஏன்னா மாடு இந்த பக்கம் வளையுதுல.
கோட்டை பிரதர் போட்டி வருகின்ற சாரதி முருகேசன். இரண்டாவதாக கருவிடசேரியா அல்லற மணியார் வகையராவா? தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சிவந்தாங்கியாபுரம், மூன்றாவதாக கருவிடசேரி ரியாசினி அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், ஐந்தாவதாக கல்லூரணி காளி சித்தி விநாயகர், ஆறாவதாக சிலாச்சரி காளியம்மன். பைக் வந்துருக்கப்பா சிங்கிள் ரோடுக்கு போயிருக்கா.
அப்படியே போங்க ஸ்லோ.
கடுமையான போட்டி நிலவுகிறது. விளக்குரோடு திரும்ப போறோம். முதலாவதாக சிவந்தாங்கியபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
ஆ ஓகே ஓகே.
இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சிவந்தாங்கியபுரம் மணியார் வகையரா, மூன்றாவதாக கருவிடசேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்துச்சேரி நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. ஐந்தாவதாக நரியங்காடு பாலமுருகன் கல்லூரணி சித்தி விநாயகர். ஐந்து வண்டிகள் கடுமையான போட்டியிலே வருகிறது. வீடியோ ஏறு, வீடியோ ஏறு, மாடுகிட்ட ஏறு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
ஓகே ஓகே போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். சேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடசேரி ரமேஷ் அப்பு.
ஓகே அப்படியே போங்க.
மூன்றாவதாக எட்டிய தனியா அல்லறையா.
தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்துச்சேரி நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் நான்காவதாக. ஐந்தாவதாக கல்லூரணி நடிகங்காடு. ஆறாவதாக சிராத்தனி சொத்தா கைலாசம். ஏழாவதாக இளையராஜா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். பாலாவா இளையராஜாவா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா திருத்தரை கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன் கார்போட்டா. இரண்டாவதாக பைக் போயா. இரண்டாவதாக கருவுடைசேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீரராபுரம் பாக்கியராஜ்.
போண்ணா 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 போண்ணா.
வந்துரு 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 கேமரா வந்துரு அவரு. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கிழை செயலாளர் திருவாப்பாடி பி எம் பெரியசாமி அவர்கள். ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் தம்பிகள் நடியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ.
அந்த முட்டுக்கு முக்கத்துல வர எல்லாம் சிக்கல் ஆக போகுது.
ஐந்து வண்டிகள் தனியா, அடுத்து பச்சை துண்டு தனியா, இளையராஜா சனாத்தனி கைலாசம் தனியா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம்.
ப்ரோ விறுவிறுன்னு இழுக்காதீங்க ப்ரோ,
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
அது வீடியோ ஆடும்.
சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக கருவட்டை சேரி எம் ஆர் தண்ணி எல்லாம் ஊத்தாதீங்கப்பா, வம்புகள் இருக்கிறாதீப்பா. இரண்டாவதாக கருவட்டை சேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா.
ஏன்னா எல்கைக்கு எல்கையில் அட்வான்ஸாக போயிருங்களா?
நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி.
எல்கை எல்கை எல்கையில் அட்வான்ஸாக போயிருங்களா?
இல்ல ஆமா, நான் போய்க்கிறேன், முன்னாடி போய்க்கிறேன்.
ஏ ஏன்னா எல்லாம் சேர்ந்து வருது.
ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன்.
ஆமா, அதனால முன்னாடி போய்க்கிறேன். இந்த முக்கத்தை தாண்டி கொஞ்சம் உதவியில் முன்னாடி போயிடுறேன்.
ஆறாவதாக தற்பொழுது பச்சை துண்டு பாலா கீழ்குடி கிராம தேவதை எம் ஆர் முத்துமாரி.
கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஏறி
ஆறு வண்டிகள் ஒன்னா வருவதனை, ஏழு வண்டி ஒன்னா வருவதனை சிலாத்தனை ஓட்ட. முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதார். இரண்டாவதாக கருவணைசேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா. நான்காவதாக தற்போது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். தற்பொழுது ஐந்தாவதாக கீழ்குடி கிராம தேவதை எம் ஆர் முத்துமாரி.
பறக்க விடுங்க. நல்லா இருக்கா?
ஆறாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன்.
நல்லா இருக்கா வீடியோ? பாப்போம். ஓடிச்சு பாப்போம்.
ஏழாவதாக சிலாத்தனை காளியம்மன்.
உடையுதுண்ணே. என்ன வீடியோ பாத்தியா?
ஏழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முருகேசனா, ரமேஷா, பாக்கியராஜா, எட்டியச்சலி குமாரா, பச்சைத்துண்டு பாலாவா, பல்லே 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 அற்புதமான ஓட்டு.
மாடு பதினஞ்சு வண்டிகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஓரமா இருங்க, பைக்கெல்லாம் ஓரமா வச்சிருங்க.
நீங்கள் மெதுவாக போங்க, நீங்கள் மெதுவாக போங்க. அவங்க எல்கேக்கு போகிறாங்க.
பைக்கில் பெரிய மாடு சேர்ந்து வருது. சதீஷ் எங்க நிற்கிறியா? சதீஷ் எங்க இருக்க? கோட்டுக்கு வாங்க. வீடியோ மாப்பிள கேமரா கவனமா இருக்கும். என்னுடைய கோடு என்னுடைய கோடு கவனமா இருக்கும்.
நீங்கள் போயிருங்க.
முதலாவதாக சிவந்தாங்கியாபுரம் ரத்தன கோட்டை, இரண்டாவதாக கருவிடை அரசாங்கி தொட்டிச்சியம். எல்லை கோடு கவனம், எல்லை கோடு.
நீங்கள் போகிற மெதுவா மெதுவா மெதுவா.